முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் பணியாற்றி தலைமை ஆசிரியராக ஓய்வு பெற்றுள்ளேன்.
அதனாலதான் ஒரு வாத்தியார்ட்ட இன்னொரு வாத்தியாரை பத்தி கேட்கிறோம்.
எனவே நான் வகுப்பறையில் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி என்ற பாடலையும், நல்ல பெயரை வாங்க வேண்டும் பிள்ளையிலே நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லையிலே என்ற பாடலையும், சின்ன பயலே சின்ன பயலே செய்திகளடா என்ற பாடலையும், தம்பிக்கு ஒரு பாட்டு தங்கைக்கு ஒரு பாட்டு என்ற நானேன் பிறந்தேன் பாடல்களை எல்லாம் மேற்கோள் காட்டியிருக்கிறேன். அது இன்றும் அந்த பாடல்கள் எங்கள் பேத்திகளின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஓ
நான்காவது தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் எம்ஜிஆர் பாடல்களின் மகத்துவம்.
சபா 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 சபா. சொல்லுங்க சொல்லுங்க.
நானும் ஒரு ஓய்வு பெற்ற
இருங்க ஒரு நிமிஷம் ஐயா, இருங்க ஐயா. ஆரணியிலிருந்து பேரணி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, நீங்க சொல்லுங்க ஐயா.
ஓய்வு பெற்ற தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் நான். சின்ன சேலம் பகுதியைச் சேர்ந்தவன். ஒரு பாடல் என்னுடைய நெஞ்சை தொட்டது. எத்தனையோ பாடல்களை நீங்கள் கேட்டிருக்கலாம், இது உங்களுக்கு தெரிந்த பாடல்தான். பல்லாண்டு வாழ்க படத்தில் நா காமராசன் அவர்கள் எழுதிய ஜேசுதாஸ் பாடிய அந்த பாடல், அந்த சுருக்கமாக தான். போய் வா நதி அலையே இவள் பூச்சூடும் நாள் பார்த்து வா.
ஓ
நதி அலைக்கு வேண்டுகோள் விடுக்கிறாள் தலைவி, பூச்சூடும் நாள் பார்த்து வா திருமண நாளை. ஆனால் நம்முடைய தலைவன் பாடுகிறான் எப்படி? வா வா நதி அலையே ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா.
சபா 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 சபா.
காதலியிடம் காதலை கேட்கவில்லை, இந்த நாட்டுக்கு தேவையான வறண்ட பூமிக்கு தேவையான பூமிக்கு நீர் கொண்டு வர சொல்லி வா வா நதி அலையே ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா எங்களுடைய தலைவன். அடுத்தது மன்னாதி மன்னன்ல வாழ்ந்தவர் கோடி அச்சம் என்பது மடமேடா தொடர்ச்சியில கடைசி நாலு வரி மட்டும்.
அப்ப கவியரசர் கண்ணதாசன் எழுதினது சொல்லுங்க.
ஆமா, வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். இதுல என்ன உங்களுக்கு டவுட்?
புரட்சி தலைவர். மாபெரும் வீரர், மானம் காப்போர், சரித்திரம் தன்னிலே நிற்கின்றார். பணம் படைத்தவன்ல ரெண்டே ரெண்டு வரிகள். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே. அதுல இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இன்னும் கடைசி வேட்டைக்காரன் படத்துல உன்னை எறிந்தால் பாடல்ல கடைசி நான்கு வரிகள். மாபெரும் சபைதனில் நீ நடந்தா உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
அது சொல்லதான் வந்தோம்.
நன்றி, வணக்கம்.
திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதினார்.
Hello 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 hello, ஒரே நிமிஷம் சார்.
முன்னூத்தி முப்பத்தி ஓராவது குறளாக.
பாடகன் என்ற முறையில் என்னை வருடிய என் எம் எம்ஜிஆரை பற்றி ஒரு வரிகள். பத்து வருஷமா பாடிட்டு இருக்கேன் சார். I'm engineering student. விழியே கதையெழுது. அழகான விழிகளை படைத்த ஒரே அன்மகன் என் தானை தலைவன் எம்ஜிஆர் மட்டுமே.
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதிய திருவள்ளுவருக்கு அடுத்ததாக முப்பத்தி ஓராவது குறளாக.
நானும் ஒரு ஆசிரியன் தான். ஆசிரியர் என்ற முறையில் புரட்சித் தலைவருடைய இலக்கணத்தில் அந்தாதி என்று ஒரு வார்த்தை உண்டு. அதை திரைப்படத்தில் புகுத்திய, எளிய நடையில் புகுத்திய ஒரே தலைவன் புரட்சித் தலைவர் ஒருவர் தான். இதயக்கனி திரைப்படத்தில் மலர்காவியம் எழில்ராணியின் இதழ் நாடகம், இதழ் நாடகம் கவிப்பாடலின் புகழ் கோபுரம், புகழ் கோபுரம் அறப்பாடலின் புகழ் தாங்குமே, புகழ் தாங்கியும் இமை மூடினால் சுமை தாங்கலாம்.
அடடா, வா வா வா,
ஒரு வரியில் முடியும், மற்றொரு வரியில் தொடங்கும்.
அழியாத
காமராசர் எழுதிய பாடல். புரட்சித் தலைவர் எளிய நடையில் எளியோருக்கும் புரியும்படியாக அந்தாதி இலக்கணத்தை அழகாக எடுத்துரைத்திருப்பார். அதே போல் அரசியல் முறையில் சின்ன பயிரே சின்ன பயிரே சேதி கேளடா, நான் சொல்ல போகும் ரகசியத்தை எண்ணி பாரடா என்று எழுச்சியான பாடலை வீரத்தை உணர்த்தியிருப்பார் இளைய தலைமுறைக்கு.
அதெல்லாம் மடக்க முடியாத ஒரு மேட்டர்.
சார் கொஞ்சம் சுருக்கமா பேசுங்க. நீங்க பேசுங்க.
பேசு.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
நான் ஆரணியிலிருந்து வந்திருக்கேன், இதுக்கோசமே வந்தேன். நான் ஈபில இருந்து ரிட்டையர் ஆயிட்டேன். நான் ஃபோர் மந்த் ரிட்டையர் ஆயிட்டேன். எம்ஜிஆர் தீவிர ரசிகர் நான். மனிதன் மனிதனாக வாழ்ந்தார், மனிதன் மனிதனாக வாழ்ந்தார், புனிதனாகவும் வாழ்ந்தார், நல்ல அறிஞனாகவும் வாழ்ந்தார். அவரே மக்கள் உள்ளங்கள்லாம் நிறைந்தார். அவர்தான் எங்கள் எம்ஜிஆர். வாழ்க என்றும்.